அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Unique Style from Chennai. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் ஸ்டஃபிங்லாம் வச்சு எப்படி ரொம்பவே சூப்பரான தேங்காய் நான் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த அழகான கோகனட் பாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் போல் வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட். இப்போ சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் போல் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு. இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு மாவாக வந்து கம்பைன் ஆகி வர வரைக்கும் இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மாவாக தான் இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இன்னும் கொஞ்சம் வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம பட்டர்லாம் வந்து சேர்ப்போம். இப்போ இந்த மாதிரி கம்பைன் ஆனதும் ட்ரையாக தான் இருக்கும். இப்போ நான் மூணு டேபிள் ஸ்பூன் போல் சாஃப்டான பட்டர் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாவோடு சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா பிசையணும். இந்த பட்டர் எல்லாமே சேர்த்து இப்போ வந்து நல்லா கம்பைன் ஆகி நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டான டோவாக வந்திருக்கு. பாருங்கள், பட்டர்லாம் வெளியே இல்லாமல் நல்லா கம்பைன் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை வந்து உள்ளே வச்சிடலாம். இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு ஹவர் போல் நம்ம அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கான தேங்காய் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு முழு தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து கிரேட்டரில் போட்டு துருவி வச்சுருக்கேன். இதை துருவி எடுத்திருக்கேன். இதில் அரை கப் போல் டியூட்டி ஃப்ரூட்டி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் உடச்ச முந்திரி, கால் கப் போல் பவுடர் சுகர், கால் டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ், மூணு டேபிள் ஸ்பூன் போல் மெல்ட் பண்ண பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வந்து நல்லா கம்பைன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மெல்ட் பண்ண பட்டர்லாம் சேர்த்ததுனால நல்லா எல்லாமே வந்து ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ ரொம்பவே சூப்பராக கம்பைன் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு ஹவருக்கு அப்புறம் நம்ம மாவு வந்து நல்லா டபுள் ஆகி வந்திருக்கு. இதை ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து நான் மூணு பார்ட்டாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறேன். ரெண்டு வந்து சரிசமமான அளவுலேயும் ஒன்று வந்து கொஞ்சம் கம்மியான அளவுலையும் எடுத்துக்க போகிறேன். கம்மியான அளவு வந்து நான் டிசைனுக்காக எடுத்துக்கிறேன். நீங்கள் டிசைன் பண்ணலன்னா அப்படி ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. கிராம் கணக்குலேயே நான் வந்து மாவை கொடுத்துருக்கேன், ஸோ செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஒரே ஒரு ஈக்குவல் சைஸில் எடுத்து வச்ச மாவை வந்து இந்த சர்க்கிள் ஷேப்புக்கு வந்து பரத்தி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மெலிசாக வந்து இருக்கணும், ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி சர்க்கிளாக பரத்துனதும் ஒரு சர்க்கிளான பேனில் நான் வந்து க்ரீஸ் பண்ணி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நான் பரத்துன மாவை வந்து மேலே வச்சிடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கோகோனட் ஸ்டஃபிங்கை ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். ஸோ நான் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னொரு ஈக்குவல் சைஸாக நம்ம எடுத்து வச்சிருந்த மாவையும் வந்து அதே சைஸுக்கு வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க சர்க்கிளாக. இதுவும் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கணும். இப்போ இதை வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி கவர் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் இழுத்து விட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடை வந்து சீல் பண்ணிக்கோங்க நல்லா. ரெண்டு கைகளையும் வச்சு மேல் மாவையும் கீழ் மாவையும் வந்து நம்ம இந்த மாதிரி விரல்களை வச்சு சீல் பண்ணிடலாம்.
இப்போ இது வந்து யூனிஃபார்மிட்டியான ஒரு சர்க்கிளாக இல்லாததுனால நான் வந்து ஒரு நைஃப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இதை வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சர்க்கிளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நான் இப்போ இதை வந்து நல்லா சர்க்கிளாக வர அளவுக்கு வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ டிசைன் பண்ணுறதுக்கு நான் சின்னதாக எடுத்து வச்சிருந்த மாவையும் வந்து கொஞ்சம் மெலிசாக வந்து பருத்தி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பருத்தினதும் நான் சின்ன சின்ன சர்க்கிள்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ரோஸ் செய்கிறதுக்கு அஞ்சு சின்ன சர்க்கிள்ஸை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா இந்த மாதிரி வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணதும் அப்படியே வந்து ஒரு விரலை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அழகாக ரோல் பண்ணதும் இதை வந்து கத்தியை வச்சு பாதியாக வெட்டிக்கோங்க. ரெண்டு ரோசஸ் வரும். இப்போ இந்த பெட்டல்ஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நல்லா ரோஸ் மாதிரி வரத்துக்கு. இந்த மாதிரி மூணு செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரோசஸ் செஞ்சதும் மீதி உள்ள மாவில் வந்து நான் இதை வந்து தின்னான லாகாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி மெலிசாக வந்து ஒரு ஒர்க் ஏரியாவில் போட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக வந்து செஞ்சதும் ஒரு எண்டை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிறிஸ் க்ராஸாக நம்ம ஒரு டிசைனுக்காக வந்து நான் பார்டர் டிசைனுக்காக செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி நான் செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வெட்டி வச்ச நானோட சைடில் வந்து இந்த மாதிரி வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சிங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஃபுல்லாக ரோல் பண்ண வராது. டிசைன்லாம் ஜாயின் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளவரோட பேக் சைடில் வந்து கொஞ்சமாக வந்து வாட்டர் அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டிக் ஆகும். உங்கள்கிட்ட மீதி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன லீவ்ஸாக கூட பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக வந்து பால் வச்சு ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. பால் வச்சு ப்ரெஷ் பண்ணிங்கன்னா தான் நல்லா அந்த கோல்டன் ப்ரௌனான கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்லா வந்து பால் வச்சு ப்ரெஷ் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. இப்போ இதை வந்து ஒரு ப்ரீஹீட்டடான அவனில் நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் முப்பது நிமிஷம் போல் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சரியாக முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ரொம்பவே சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இப்போ இது வந்து பேக் ஆகி வந்த உடனே வந்து மேலே வந்து பட்டர் வச்சு வந்து ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து முருவலாக இருக்க க்ரஸ்ட் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஷைனியான லுக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் சூடாக இருக்கும்போதே அப்ளை பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதுக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து பவுடர் சுகர் கூட கொஞ்சம் ஜலிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக கோகனட் ஸ்டஃபிங்கோட ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த அழகான பேக்கரி ஃபேமஸ் ரெசிபியான தேங்காய் நானை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.